Friends, welcome to my channel. Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம Mahanyas வந்திருக்கோங்க. Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம மகன்யாஸில் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஷிஃபான்லேயே இந்த மாதிரி கிளிட்டரி ஒர்க் வர மாதிரியான சாரீஸ் வித் உங்களுக்கு இந்த சீனி கல் மாதிரியான சமிக்கி டிசைன் சாரியில் கொடுத்துருக்காங்க. இதில் இருக்க அவைலபிள் கலர்ஸ் பார்த்துக்கோங்க. இது ஒரு மாதிரி வயலட் பேஸில் இருக்குது, ரெட் பேஸில் இருக்குது, க்ரீன் பேஸில் இருக்குது. ஸோ சாரியோட லுக் இதுதான். ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு ஷிம்மரியாக அந்த டிசைன் சாரீ ஃபுல்லாக வந்துடுது பாருங்கள். பாட்டம் லைன்லேயே வந்துடுது. ப்ளவுஸ் அழகான உங்களுக்கு ஒர்க் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரியோட ஓவரால் வியூ எப்படி இருக்குது அப்படின்றத ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. ஸோ ஒவ்வொரு சாரியாக இப்போ நம்ம பார்ப்போம். ஸோ இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு 1195 ரூபா இருக்கக்கூடிய சாரீ. பார்ட்டி வேருக்கு ரொம்பவே ஆப்டாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷனுங்க. இது வந்து முந்தான. ஓகேண்ணா, சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு முந்தான பாருங்கள், டிசைன் சூப்பராக இருக்குது.
ஃபுல்லாக இந்த மாதிரி
இது பாட்டம் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடுது. சூப்பராக இருக்குல்ல.
ஆமாம், இது ப்ளவுஸு.
ப்ளவுஸ் இந்த மாதிரி உங்களுக்கு ஒர்க் நெக் ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க.
கைக்கு இந்த மாதிரி மாடல் வந்து
தெரியுது பாருங்கள். ஓகே, ஸோ இதிலே தான் வந்து 3 கலர்ஸ் இருக்குது. வயலட் பார்த்தோம் இல்லையா, அடுத்த அழகான ஒரு ரெட் பேஸில் பார்க்குறோம். 1195 ரூபா இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். ரொம்ப அழகான ஒரு வெரைட்டிஸ். ஓகேண்ணா, ஸோ நம்ம மகன்யாஸில் நீங்கள் கலக்கலான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா விளக்குத்தூணில் நம்ம Mahanyas வந்தீங்கன்னா போதும். இந்த மாதிரியான புது புது கலெக்ஷன்ஸ், ஃபேன்சி வெரைட்டிஸ், பட்டு கலெக்ஷன்ஸ், காட்டன் கலெக்ஷன்ஸ்னு எல்லா காட்டுங்கண்ணே, எல்லா வெரைட்டிஸுமே ஒரே இடத்துல நீங்கள் வாங்கலாம். ஸோ அடுத்த அழகான க்ரீன் பேஸ். இந்த சாரீ தான் எனக்கு இந்த பேட்டர்னில் ஃபேவரட். உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது முந்தான சாரீ ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன். ஓகே,
ப்ளவுஸு.
இது பாருங்கள், இந்த பேக் ட்ராப்பில் இப்போ நல்லா தெரியும் பாருங்கள் நெக்கு. இதுதான் நெக் டிசைன். ஓகேண்ணா, ஸோ செம்மையாக ஷிம்மரியான ஒரு கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், புது புது அப்டேட்ஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ், புது வெரைட்டிஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். நீங்கள் சாரீ கலெக்ஷன்ஸ் எங்கடா எடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? விளக்கு தூணுவாங்க நம்ம Mahanyas ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். வந்தீங்கன்னா எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸும் இருக்குது. ஷிஃபான் இருக்குது, பூனம் இருக்குது, கிரேப் இருக்குது, பட்டு இருக்குது, ஃபேன்சி இருக்குது. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸும் நீங்கள் ஒரே இடத்துல வாங்கிட்டு அள்ளிட்டு போய்கிட்டே இருக்கலாங்க. ஸோ இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.